வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு தோழர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அவங்க பேங்க்கில் fifteen H form sorry fifteen G ஃபார்மை கொடுக்க போயிருக்கிறாங்க. போய் அதை கொடுத்தப்போ அவங்க வந்து பேங்க்கில் இருந்தவங்க அதை ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்களாம். ரிஜிஸ்டர் இப்போ பண்ண தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் வெறும் பத்தாயிரம் தான் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க tds பிடிக்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் ஃபிஃப்டீன் ஹெச் கொடுக்க வேணாம், ஃபிஃப்டீன் ஹெச்சோ ஃபிஃப்டீன் ஜியோ எந்த ஃபார்மும் கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இல்லை சார், நான் கம்மிங் ஒன் வீக்லேயோ டென் டேஸ்லேயோ ஒன் லேக் ருபீஸ் நான் டெபாசிட் பண்ணுவேன், அதுக்காக தான் நான் சரி இப்போயே கொடுத்துர்லான்னு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கலையா, அதை ஒத்துக்கலையா. இல்லை நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃபார்ம் கொடுங்க, டெபாசிட் எப்போ ஒன் லேக் பண்ணுறீங்களோ அப்போ இந்த ஃபார்ம் கொடுங்க, form fifteen கொடுங்க, அப்போ ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இப்போ வேணாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதை அவங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட, சார் இந்த மாதிரி ரெஃப்யூஸ் பண்ணுறாங்கல்ல, இது சரியா இது நியாயமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இது ஒரு விதத்தில் சொன்னால் சரிதான். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அவங்க tds பிடிக்க போகிறதில்ல. இன்னொரு விதத்தில் சொன்னால் இது தவறு. ஏன்னா ஒன்ஸ் எப்போ அவங்க அந்த ஃபிஃப்டீன் ஹெச் ஃபார்ம் கொடுக்குறாங்களோ அல்லது ஃபிஃப்டீன் ஜி ஃபார்ம் கொடுக்குறாங்களோ அப்போயே வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிட்டா அதுக்கு பின்னால் அவங்க பணம் கட்டினாங்களோ கட்டலாம், பின்னாலேயும் டெபாசிட் பண்ணலாம்ல. அப்படியே பணம் பண்ணும்போது க கட்டும்போது அவங்க அவங்கள மறுபடியும் நம்ம இன்சிஸ்ட் பண்ண தேவையில்லை, இந்த வேலையை மறுபடியும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல தேவையில்லை. ஃபிஃப்டீன் ஹெச் ஃபார்ம் கொடுங்க, ஃபிஃப்டீன் ஜி ஃபார்ம் கொடுங்க அப்படின்னா அவங்கள இன்சிஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க முதல்ல கொடுத்துறாங்க இல்லையா, அதனால் அந்த பிரச்சனை வராது. அதனால் முன்னாலே அவங்க கொடுத்தா அது வாங்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, வாங்கி ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது பேங்கரில் இருக்கிறவங்களுடைய கடமை. அதை வலியுறுத்த வேண்டியது உங்களுடைய உரிமை. ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறது உங்களுடைய உரிமை. ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது பேங்க்கில் இருக்கிறவங்களுடைய கடமை. அதனால் நீங்கள் யாரும் தயங்க வேணாம், உங்கள் உரிமையை நீங்கள் கேட்டு வாங்கலாம். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.